ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இருக்க வீட்டை தான் காமிக்க போகிறேன். வாங்க பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தனி வீடு மட்டும் தான், கேட்டு தனியாக, பாத்ரூம் எல்லாமே உள்ளே இருக்கும். போர்டிகல் பக்கத்துலேயே பாத்ரூம், அதெல்லாம் நான் காமிக்கலை. கேட்டும் எதுவும் முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பெட்ரூம். ஏன் பெட்ரூம் இங்கே இருக்குன்னா, அவங்க பிளான் பண்ணி கட்டுனதே இதுதான் பெட்ரூம்னு சொல்லிட்டு கட்டியிருந்தாங்களாம். சரி, அதுபடியே நம்மளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது இங்கேயே பெட்ரூமாக வச்சுட்டோம். ரொம்ப தேவையான பொருள் மட்டும் தான் இருக்கும். ரொம்ப முக்கியமான பொருள் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாமே சொந்த வீட்டில் தான் இருக்குது. இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். புதுசாக நாங்கள் தான் வந்தோம், கட்டி பால் காய்ச்சினதே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, வேறு யாரும் குடி வரல. இது வந்து சாமி ரூமாகவும் வச்சுக்கலாம், டிவி ஹாலாகவும் வச்சுருக்கோம். டிவி, சாமி ரூமு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதனால் பெரிய ஹால் மட்டும் தான் இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால சாமி கும்பிட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். ஏன் ஃபுல்லாக காமிக்கலைன்னா ஃபோட்டோலாம் இருக்கிறனால காமிக்கலை, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன் ஃபுல்லாக சுற்றி காமிக்கலன்னு கேட்பீங்க, அதனால் என் ஃப்ரெண்டு கேட்பாங்க, அதனால தான் சுற்றி காமிக்கலை. இது வந்து கிச்சன். நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே இங்கே வந்துடும். ஆனால் இருந்தாலும் நம்ம நல்ல தண்ணி வந்து பைப்பில் வரும், வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி வரும், அங்கே பிடிச்சி வச்சுக்குவோம். சமையலுக்கு தேவையானது மட்டும் தான், ரொம்ப முக்கியமான தேவையானது மட்டும் இருக்கும். மேலே செல்ஃபு மேலேயும் ஜாமான் நிறைய இருக்குது, சாக்கில் கட்டி வச்சுருக்கோம். அடுப்பெல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி தான் தொடச்சி, வெள்ளிக்கிழமனால வீடெல்லாம் தொடச்சிட்டோம். கிச்சன் மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.